ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து திருவிழா தான். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன வினோ, எங்கே கிளம்பிட்டீங்க? ஏய், எவ்வளோ செம்மையாக இது பிளேஸு.
திரும்ப திரும்பமா.
திரும்ப திரும்பவும் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்க தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். பாருங்களேன், நம்ம நேட்டிவ்னாலே நேட்டிவ் தான். எவ்வளோ சூப்பராக இயற்கையாக அப்படி.
வெளியே வந்து போட்டோ எடுக்கிறாரு, அப்பதான் கவர் ஆகும்.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டாண்ட தான் இன்னும் சூப்பராகவே இருந்துச்சு. இருங்க, உங்களுக்கு இதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்கும்போது நீங்களும் தெரிஞ்சுன்னு இருந்திருப்பீங்க. இது வந்து 3 டேஸ் திருவிழா. இது ஃபஸ்ட்டு டே. இன்னும் 2 டேஸ் வந்து நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.